மட்டக்களப்பு மங்களராமிய விகாராதிபதி அம்பிட்டிய சுமனரத்ன தேரரின் அண்மைக்கால செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் மட்டக்களப்பு செங்கலடியில் கண்டன பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கிழக்கு இலங்கை இந்து குருமார் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த பேரணியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் இந்து மத குருமார் என நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டு சுமனரத்ன தேரரின் செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். பல்வேறு அடாவடித்தனங்களில் ஈடுபட்டு வரும் அம்பிட்டிய சுமனரத்ன தேரரின் பின்புறத்தில் இருப்பவர்கள் யாரென இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் கேள்வி எழுப்பினார்.
எங்களுக்கு எதிராக எங்கள் காணிகளை பிடிக்கின்ற, எங்கள் மக்களுக்கு அகிம்சையை போதிக்கின்றவர் அதர்மத்தை போதித்துக் கொண்டு மிகவும் கேவலமான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றார். இது தொடர்பாக கடந்த வாரம் மேன்மிதங்கிய ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்திலே தெளிவாக கூறியிருந்தார், யாராவது இனவாதம் கதைப்பவர்களாக இருந்தால் அது மதகுருவாக இருக்கலாம் அல்லது சாதாரண மக்களாக இருக்கலாம், அவர்களுக்கு எதிராக நான் சட்ட நடவடிக்கை எடுக்கின்றோம் என்று கூறி இன்று ஒரு வாரம் கலந்து விட்டது. ஜனாதிபதி அதை யாருக்கு கூறினார் என்று எங்களுக்கு தெரியாது. அவர் கூறிய கூற்றை அவர் நடைமுறைப்படுத்த வேண்டுமாக இருந்தால் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய அம்பிலிப்பிட்டிய சுமனரத்தின தேரருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துவிட்டு அவர் கூறியிருக்க வேண்டும். சரி, கூறியதற்கு பிறகாவது நடவடிக்கை எடுத்தாரா? இல்லை. இது தொடர்பாக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கின்றோம். நானும் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றேன். இவ்வாறானவர் ஏன் இருக்கின்றார்? இவருக்கு பின்னணியில் இருக்கின்றவர்கள் யார்? ஏன் அவரை கைது செய்யாமல் இருக்கின்றார் என்பதை அவர் ஒரு மர்மமான முறையில் இருந்து கொண்டு தாங்கள் நல்லாட்சி அரசாங்கம் செய்கின்றோம் என்று கூறுவது ஒரு வெட்கக்கேடான செயல். ஆகவே இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதில் நாங்கள் தொடர்ந்து முயற்சி எடுப்போம். பல்வேறுபட்டவர்கள் வழக்கு தாக்கல் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
வடக்கு கிழக்கில் உள்ள 325 பௌத்த விகாரைகளை அபிவிருத்தி செய்வதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக பௌத்த விவகார அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ நாடாளுமன்றத்தில் தெரிவித்த கருத்து தவறானது என தெரிவித்துள்ள தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி ஜோகேஸ்வரன் வடக்கு கிழக்கில் 325 பௌத்த விகாரைகள் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
புத்த சாசன அமைச்சராக இருக்கின்ற நீதி அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கின்றார், வடக்கு கிழக்கிலே 325 விகாரைகளுக்கு தான் 100 மில்லியன் நிதியை வழங்குகிறார் என்று. அந்த அளவிற்கு 325 விகாரைகள் இங்கு இல்லை. இவை திட்டமிட்டு கொண்டு வரப்படுகின்ற விகாரைகள். ஆகவே திட்டமிட்ட குடியேற்றம், திட்டமிட்ட மத புத்த பகவானின் விக்கிரக தாவிப்பு, திட்டமிட்ட வகையிலே அது புத்த விகாரைகளை தமிழர் வாழும் பூர்வீக நிலங்களில் ஏற்படுத்தி அதை அபிவிருத்தி செய்கின்ற நடவடிக்கைக்கு வன்மையான கண்டனத்தை இந்து மதகுருமார்களோடு இணைந்து நாங்களும் தெரிவிக்கின்றோம்.
மங்களராமிய விகாரையின் தலைமை பிக்கு அம்பிட்டிய சுமனரத்ன தேரரின் இனவாத செயற்பாடுகளை மட்டக்களப்பு மாவட்ட போலீசார் வேடிக்கை பார்ப்பதாக கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் பிரசன்னா இந்திரகுமார் குற்றம் சாட்டியுள்ளார்.
பாதுகாப்பு சட்ட ஒழுங்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைகட்டி மௌனம் சாதிக் கொண்டிருக்கிறதால் வேடிக்கையான விஷயம். அந்த அவர்களுடைய சமூகம் சார்ந்தவர்களுக்கு, அவர்களுடைய துறவிகளுக்கு, பௌத்த மதத்துக்கு என்ன முக்கியம் கொடுக்கிறார்களோ ஏனைய மதத்துக்கும் முக்கியம் இல்லை என்பதை இந்த நாட்டிலுடைய சகல சிறுபான்மை மக்களும் அறிந்து கொண்டு இந்த சிறுபான்மை மக்கள் ஒன்று சேராவிட்டால் இப்படியான அடாவடித்தனங்களுக்கு நீங்கள் சிறுபான்மை மக்கள் ஒதுக்கப்படுவீர்கள்.
நல்லாட்சி அரசாங்கத்தில் சட்டம் சீர்குலைந்துள்ளது என்பதற்கு அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் கைது செய்யப்படாமை முன்னுதாரணம் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சதாசிவம் வியாழேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த நல்லாட்சியிலும் சட்டம் சீர்குலைந்திருக்கு போய்கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த அம்பிட்டிய சுமண தேரர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அடுத்தது, ஒரு நீதிவான் நீதிமன்றத்துடைய சட்டத்தை மீறி ஒரு தனியார் காணிக்குள் அதாவது அத்துமீறி உள்நுழைய கூடாது என்று சொல்லப்பட்டும் அத்துமீறி உள்நுழைந்திருந்து போலீசாருக்கும் தகாத வார்த்தை பேசி மத குருவுக்கும் பேசினவர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இதுவரை நாங்கள் ஜனாதிபதி தொடக்கம் அனைவருக்கும் அறிவித்தும் அவருடைய நடவடிக்கை கட்டுப்படுத்தப்படவில்லை. இந்த நிமிடத்தோட செய்ய வேண்டும். இரண்டாவது, நான் இந்த காணி முழுக்க முழுக்க தனியார் காணி. இந்த காணிக்கு உரியவர்கள் 3 சகோதரர்கள் இருக்கிறார்கள். அதோடு தன்னுடைய மதகுருவுக்கும் அந்த காணியில் உரிமை இருக்கிறது. அதுக்கான உறுதி சகல ஆவண பத்திரங்களும் இருக்கிறது. ஆகவே இருந்தும் அந்த மக்கள் சுதந்திரமாக தங்களுடைய சொந்த காணி போன்ற நிலை ஏற்படுத்தப்பட்டது. அதுல கிட்டத்தட்ட 9 ஏக்கர் காணி அங்கே இருக்கிறது. ஆகவே அதுக்குள்ள அவர் அதை சிலை, புத்த சிலையை வைக்க வேண்டும் என்று சொல்வது மிகவும் மோசமான செயற்பாடு. இரண்டாவது, இப்பொழுது ஒரு அரசியல் தீர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் தீர்விலே புத்த மதத்துக்கு இந்த நாட்டிலே கொடுக்கப்படுகின்ற அதே சலுகைகள் இந்து மதம் உட்பட அனைத்து மதங்களுக்கும் சமமாக இந்த அரசியல் தீர்விலே வழங்கப்பட வேண்டும்.
நாட்டில் அமைதியான சூழல் நிலவும் நிலையில் இன்னுமொரு போராட்டத்திற்கு இளைஞர்களை தூண்டிவிட வேண்டாம் என இந்து குருமார்கள் அரசாங்கத்திடம் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சமாதானமும் சாந்தியும் மலர்கின்ற இந்த காலத்தில் நாங்கள் இன்னும் ஒரு போராட்டத்தை விரும்பவில்லை. இன்னொரு போராட்டத்துக்கு மக்களை, இளைஞர்களை தூண்டிவிடக் கூடாது. அப்படியெல்லாம் இல்லாமல் நாங்கள் இந்து குருமாராகிய நாங்கள் எப்போதும் அகிம்சை வழியை நடக்கின்றவர்கள். எங்களுடைய மக்கள் நல்ல, நாங்கள் இனிமேலும் எங்களுடைய மக்களும் நாங்களும் நல்ல முறையிலே வாழ வேண்டும், சமாதானமும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அமைச்சர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பேரணியின் இறுதியில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சதாசிவம் வியாழேந்திரனிடம் ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்குமாறு மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.